திமுக அமைச்சர் வரிசையில் தவிர்க்க முடியாத ஒருவராக இருந்தவர் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி. இவரது கைது நடவடிக்கை தான் தமிழகம் மட்டுமில்லை, இந்தியாவை உலுக்கும் மிகப்பெரிய கைதாகவே இருந்தது. செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைத்த அமலாக்கத்துறையை அடுத்து செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். கிட்டத்தட்ட 471 நாட்கள் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த அளவுக்கு திமுகவில் தவிர்க்க முடியாத நபராகவே இருந்தார். அதன் பிறகு உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்வியை அடுத்து மீண்டும் பதவியை ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி தற்போது எம்எல்ஏவாக தொடர்கிறார். இந்த சம்பவம் திமுக மத்தியில் அதிர்வலையை உண்டாக்கிய நிலையில் கடந்த 2 நாட்களாக சினிமா துறையை மையமாக கொண்டு அமலாக்கத்துறை நடத்திய ரைடு ஒட்டுமொத்த சினிமா துறையையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. குறிப்பாக இந்தியாவில்தான் சினிமா வட்டாரத்தில் அதிகமான கருப்பு பணம் வெள்ளையாக மாற்றப்படுவதும், போலி கணக்குகளை காட்டி ஓடாத ஒரு படம் மிகப்பெரிய வசூலை குவிப்பதாகவும் பல தகவல்கள் வந்தது. இந்த நிலையில்தான் ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் திடீரென்று முன்னணி நடிகர்களை வைத்து பல நூறு கோடி போட்டு திரைப்படம் தயாரிக்கும் அளவுக்கு பிரபலம் அடைந்தார். யார் என்று தெரியாத ஒருவர் எப்படி திடீரென்று சினிமாவில் நுழைந்தார் என்ற கேள்வி இருந்தது. ஆனால் சமீபத்தில் இவருடைய திருமணத்திற்கு முன்னணி நடிகர்கள் தொடங்கி முதலமைச்சர் குடும்பம் என பல அரசியல் புள்ளிகள் என பலரும் கலந்து கொண்டதுதான் வெளிப்படையாக வெளி உலகிற்கு என்ன நடக்கிறது என்ற விஷயம் வெளிவந்தது. தற்போது நடைபெற்ற அமலாக்கத்துறை ரெய்டை அடுத்து ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் தலைமறைவாகி இருக்கின்றனர். முன்னதாக ரத்தீஷ் வீட்டில் நடத்திய சோதனையில் சிவப்பு நிற ஃபைல் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில் மாதந்தோறும் யாருக்கு எவ்வளவு பணம் போட வேண்டியது என்ற டேட்டா தமிழ் எழுத்துக்களில் இல்லாமல் ஜப்பான் மொழியில் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் இவை அனைத்தும் எளிதில் பார்ப்போருக்கு புரியாத வண்ணமும் தினசரியாக ஜப்பான் மொழி தெரிந்த எழுத்தாளரை வைத்து வித்தியாசமான முறையில் பின்பற்றியதாகவும் அமலாக்கத்துறை வட்டாரத்தில் முணுமுணுக்கப்படுகிறதா. இந்த தகவலின் அடிப்படையில் தான் தலைமறைவான இருவரையும் அமலாக்கத்துறை தேடி வருகின்றனர். அது மட்டுமின்றி இவர்கள் செலவு செய்த திரைப்படங்களில் எவ்வாறு செலவு சென்றது என்றது குறித்தும் அமலாக்கத்துறை நீண்ட விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி வழக்கில் போக்குவரத்து துறையில் நடந்த ஊழலை மையமாக கொண்டு அமலாக்கத்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. தற்போது சினிமா வட்டாரத்தில் அதைவிட 6 மடங்கு பெரியதாக இருக்கும் எனவும், இதில் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவர்கள் இருவரை தவிர அரசியலில் முக்கிய பிரபலங்களும் சினிமா துறையைச் சேர்ந்த முக்கிய பிரபலமும் வரிசையாக அடங்குவார்கள். இதனால் இந்த விஷயம் சாதாரணமாக முடியாமல் திமுகவுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.